அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது என்பதையும் பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்களையும் பார்க்கலாம். இன்று ஏழு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, குரோதி வருடம் தை மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி வெள்ளிக்கிழமை. நல்ல நேரம் காலை ஒன்பது முப்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை, மாலை நான்கு முப்பது மணி முதல் ஐந்து முப்பது மணி வரை. சூரிய உதயம் ஆறு மணி முப்பத்தைந்து நிமிடம். சூரிய லக்னம் மகரம். சுவாதி விசாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்டமம். இனி பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய நற்பலன்களை பார்க்கலாம். மேசம் ராசி நண்பர்களே, இன்று வளர்ச்சிக்கு உகந்த நாள். உங்களுடைய திறமைகளை எளிதாக நீங்க வெளிப்படுத்துவீங்க. இன்றைய தினத்துல முக்கியமான முடிவுகள் எடுப்பது நல்லது. உங்களுடைய பணிகள் மகிழ்ச்சியாக செய்வீங்க. உங்க சக பணியாளர்களிடம் நல்ல ஒரு விஷயங்களை நீங்க பகிர்ந்து கொள்வீங்க. அது மட்டும் இல்லாமல் உங்க துணையிடத்துல ஒருவரை ஒருவர் நன்கு புரிந்து கொள்வீங்க. நல்லிணக்கம் காணப்படும். நிதி வளர்ச்சி நன்றாக இருக்கு. அது மட்டும் இல்லாமல் போதுமான செழிப்பு காணப்படும். ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கு. உங்கள் தைரிய உணர்வுகள் உங்களை நல்ல ஒரு ஆரோக்கியத்திற்கு வழிகாட்டும். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டியது ரொம்பவே நல்லது. ரிஷபம் ராசி நண்பர்களே, உங்கள் பேச்சின் மூலம் சாதனை படைப்பீங்க. அதே சமயத்தில் விஷயங்களை எளிதாக எடுத்துக்கொள்வது மிகவும் அவசியம். பணிகள் திறமையாக கொண்டாடுவீங்க. அது மட்டும் இல்லாமல் புதிய வேலை கிடைப்பதற்கான உங்களுக்கு வாய்ப்புகள் இருக்கு. இன்று காதலுக்கு உகந்த நாளாக இருப்பதை காணக்கூடிய ஒரு நாள். உங்கள் துணையை கவரும் வகையில் உங்களுடைய அன்பை பேசி வெளிப்படுத்துவீங்க. நிதி வளர்ச்சி நன்றாக இருக்கு. உங்களுடைய சேமிப்பு அதிகரிக்கக்கூடியதாக இருக்கு. ஆரோக்கியத்தில் எந்த விதமான ஒரு குறைபாடும் இருக்காது. மிதுனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் சற்று முடக்கமாக காணப்படும். உங்களுடைய செயல்களை புத்திசாலித்தனத்துடன் செய்ய வேண்டும். இன்று நீங்கள் தவறு செய்ய வாய்ப்பு இருக்கு. பணி நிமித்தமான பயணம் ஏற்படலாம். பணியில் மும்பரமாக நீங்க இருப்பீங்க. உங்க துணையிடத்துல காதலை நகைச்சுவை உணர்வுடன் வெளிப்படுத்துவீங்க. இது உங்கள் துணையின் நல்லுறவை வளர்க்க உதவும். பூர்வீக சொத்து மூலம் ஆதாயம் உங்களுக்கு கிடைக்கும். அதிக பணம் சம்பாதிப்பதற்கான வாய்ப்பு உள்ளது. இன்று உங்களுடைய ஆரோக்கியம் நல்ல முறையில் அமைஞ்சிருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் நல்ல நாளாக அமைஞ்சிருக்கு. கடகம் ராசி நண்பர்களே, இன்று வளர்ச்சி காண்பதில் சற்று சிரமம் காணப்படும். ஆழ்ந்த தூக்கத்திற்கு வாய்ப்பு இருக்கு. அது மட்டும் இல்லாமல் குழம்பிய மனம் காணப்படலாம். மகிழ்ச்சியாக இருக்க முயற்சி செய்யுங்கள். தியானம் மேற்கொள்ளுங்கள். பணியிட சூழல் சிறப்பாக இருக்காது. பணியில் தவறுகள் சேர்ந்து அதனால் உயர் அதிகாரிகளுடன் கெட்ட பெயர் ஏற்படலாம். காதலுக்கு உகந்த நாள் அல்ல. உங்கள் காதல் விவகாரங்களை வேறு நாளைக்கு தள்ளி போடுவது நல்லது. அதிகரிக்கும் செலவினங்கள் உங்களுக்கு கவலையை ஏற்படுத்தும். பணத்தை புத்திசாலித்தனமாக நீங்கள் செலவு செய்ய திட்டமிட வேண்டும். மன அழுத்தத்தின் காரணமாக உங்களுக்கு தொடை வலி ஏற்படலாம். தியானம் மேற்கொள்வது உங்களுடைய ஆரோக்கியத்திற்கு நல்லது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் நல்ல நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். சிம்மம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. தன்னம்பிக்கை குறைந்து காணப்படும். இதன் காரணமாக பொறுமை இழந்து காணப்படுவீங்க.
இன்று நீங்கள் உறுதியும் வலிமையும் வளர்த்து கொள்ள வேண்டும். குறித்த நேரத்தில் பணிகளை முடிக்க இயலாது. பணிகள் நிறைவேற்றுவதற்கு சில தாமதங்கள் அல்லது தடைகள் ஏற்படலாம். காதலுக்கு உகந்த நாள் அல்ல. உங்க துணையிடத்துல இன்று மோதல்கள் ஏற்பட வாய்ப்பிருக்கு. நிதி நிலைமை சிறப்பாக இருக்காது. அதிர்ஷ்டம் குறைந்து காணப்படுவதால் கடின உழைப்பின் மூலம் மட்டுமே பணம் சம்பாதிக்க முடியும். மிதமான ஆரோக்கியம் காணப்படும். கால்கள் மற்றும் தொடைகளில் வலி ஏற்பட வாய்ப்பிருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் நல்ல நாளாக அமைஞ்சிருக்கு. கன்னிராசி நண்பர்களே, கடுமையான பணிகளை கூட இன்று நீங்கள் எளிதாக முடிப்பீங்க. உங்களின் தனித்தன்மையை வெளிக்கொணர்வீங்க. நீங்கள் அர்ப்பணிப்புடனும் முழு முயற்சியுடனும் பணியாற்றுவீங்க. கடினமான பணிகளை கூட நீங்கள் எளிதாக செய்து முடிப்பீங்க. உங்களுடைய முயற்சிகளில் வெற்றி பெறுவீங்க. இன்றைய நாள் திருப்திகரமாக உணர்வீங்க. மகிழ்ச்சியான தருணங்கள் உங்கள் துணையிடத்துல இன்று பகிர்ந்து கொள்வீங்க. உங்கள் துணையிடத்துல இனிமையான நேரத்தை நீங்கள் கழிக்கலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை சீராக இருக்கு. உங்கள் குடும்பத்திற்காக பணத்தை பயனுள்ள வகையில் செலவு செய்யலாம். திடமான வலிமையுடனும் ஆரோக்கியத்துடனும் காணப்படுவீங்க. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் நல்ல நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். துலாம் ராசி நண்பர்களே, சில தடைகளை சந்தித்த பின் இன்றைய தினத்தை நீங்கள் மகிழ்ச்சியுடன் கொண்டாடுவீங்க. இன்றைய தினத்தை சரியான முறையில் நீங்கள் பயன்படுத்த வழிகளும் உபாயங்களும் உங்களிடம் காணப்படும். குறைந்த நேரத்தில் பணிகளை செயல்படுத்த கடுமையாக இருக்கும். பணிகளை முடிக்க நீங்கள் மிகுந்த தாமதமாகக்கூடியதாக இருக்குது. உங்கள் திருமண வாழ்க்கையை பொறுத்தவரை உங்கள் துணையிடத்தில் சூடான சர்ச்சைவுகள் ஏற்படலாம். இது உங்கள் துணையுடனான புரிந்துணர்வில் ஏற்பட்ட குறைபாடுகள் காரணமாக கூட இருக்கலாம். தேவையற்ற செலவுகளுக்காக பணத்தை நீங்கள் செலவு செய்ய நேரிடலாம். இது உங்களுக்கு கவலையை ஏற்படுத்தும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை சுமாராக இருக்கு. கால்களில் வலி ஏற்பட வாய்ப்பிருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் நல்ல நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். விருச்சிகம் ராசி நண்பர்களே, உங்களிடம் தொடர் முயற்சிகள் காணப்படலாம். உங்களிடம் காணப்படும் மன உறுதி காரணமாக இன்றைய நாளின் பலன்கள் உங்களுக்கு அனுகூலமாக இருக்கு. உங்களுக்கு இட்ட பணிகளை நீங்கள் எளிதாக முடிக்கலாம். ஆசைகள் கூட எளிதில் நிறைவேறும். காதல் கனியும் நாள். உங்கள் துணையிடத்துல உங்களுடைய உணர்வுகளை பகிர்ந்து கொள்வதில் மகிழ்ச்சி அடைவீங்க. நிதி நிலைமையை பொறுத்தவரை அதிக அளவில் பணம் காணப்படலாம். உங்களுடைய சேமிப்பு அதிகரிக்கும். இன்று நாள் முழுவதுமே நல்ல ஒரு ஆரோக்கியத்தை நீங்கள் முழு திடத்துடன் காணப்படக்கூடியதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. தனுசு ராசி நண்பர்களே, இன்று உங்களுடைய பணிகளை விரைந்து செய்ய இயலாது. உங்களுடைய செயல்களை சிறிது மந்த நிலை காணப்படும். இது உங்களுக்கு கவலையை ஏற்படுத்தும். எதிர்மறை விளைவுகளை சந்திக்க நேரிடலாம் மற்றும் எதிர்மறை எண்ணங்கள் பிரச்சனைகளை வெற்றி கொள்ள உதவும். உங்களுடைய ஆற்றலை மேலும் குறைக்கக்கூடியதாக இருக்கு.
உங்களின் தைரிய குறைவு காரணமாக உங்களுடைய வளர்ச்சியில மந்தத்தன்மை காணப்படலாம். காதலுக்கு உகந்த நாள் அல்ல. உங்க துணையிடத்துல பொறுமையான அணுகுமுறை தேவை. இன்று பணம் குறைந்து காணப்படும். உங்களுடைய சேமிப்பு அதிகரிப்பதில் தடைகள் காணப்படலாம். பண பற்றாக்குறை காணக்கூடியதாக இருக்கு. நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. பிரார்த்தனை மூலம் நீங்கள் ஆவேசப்படக்கூடியதாக அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் சிறப்பான ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. மகரம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உயிர் பெற்ற ஒரு நாளாக இருக்கு. முக்கியமான முடிவுகளை நீங்கள் வேறு நாளைக்கு தள்ளி போடுவது ரொம்பவும் நல்லது. மன உறுதி இருந்து காணப்படுவீங்க. அது மட்டும் இல்லாமல் இன்று உங்களுக்கு சிறப்பானதாக அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். உங்களுடைய புத்தியின் மூலம் இன்று நண்பர்களின் நன்மதிப்பை நீங்கள் பெறுவீங்க. பணிகளை கையாளும் பொழுது கூடுதல் கவனமாக இருக்க வேண்டும். முறையான அட்டவணைப்படுத்தி நீங்கள் பணியாற்ற வேண்டியது நல்லது. காதலுக்கு உகந்த நாள். உங்கள் துணையிடத்துல நல்லுறவு காணப்படும். பண வரவு செலவு இணைந்து காணக்கூடிய நாள். கணிசமான பணத்தை நீங்கள் பயனுள்ள வகையில் பராமரிக்க போராட்டமாக இருக்கு. ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கு. பெரிய அளவிலான ஆரோக்கிய பாதிப்புகள் எதுவும் இருக்காது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் நல்ல நாளாக அமைத்து கொள்ளுங்கள். கும்பம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் மன அழுத்தம் மற்றும் அசௌகரியம் காணப்படலாம். கவனமாக திட்டமிட்டு இன்றைய தினத்தை நிர்வகிக்க வேண்டும். எதிர்மறை எண்ணங்களுக்கு இடம் கொடுக்காதீங்க. பணியாற்றும் முறையை பொறுத்து இன்று நல்ல ஒரு உறவு காணக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் பணியை பொறுத்தவரை இன்று நல்ல நிலை காணப்படும். மேலதிகாரிகளிடமிருந்து உங்களுக்கு அங்கீகாரம் கிடைக்கக்கூடியதாக இருக்கு. புதிய வேலை வாய்ப்புகளுக்கு உங்களுக்கு சிறப்பானதாக சொல்லப்பட்டிருக்கு. உங்கள் துணையிடத்துல நல்லுறவு காணப்படாது. உங்கள் திருமணத்திற்காக பெற்றோரின் அமைதி பெற முயற்சிப்பீங்க. ஆனால் வெற்றி கிடைக்காது. வரவு செலவு இணைந்து காணக்கூடியதாக இருக்கு. வரவை விட செலவு அதிகமாக இருக்கு. எனவே பணத்தை கவனமான முறையில் கையாள வேண்டும். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டியதும் ரொம்பவே நல்லது. யோகா மற்றும் தியானம் மேற்கொண்டு இன்றைய நாளை நீங்கள் நல்ல நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். மீனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் செழிப்பான ஒரு பலன்கள் உங்களுக்கு கிடைக்கக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய தொழிலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. பணிகளை கையாளுவது அவ்வளவு எளிதாக இருக்காது. இதனால் அசௌகரியங்களை இழக்க நேரிடலாம். நேர்மறை எண்ணத்துடன் கவனமாக பணிகளை நீங்கள் கையாள வேண்டும். உங்கள் துணையிடத்துல நல்லுறவு காணப்படாது. இது உங்களுக்கு வருத்தத்தை ஏற்படுத்தும். நிதி நிலைமை சிறப்பாக இருக்காது. சேமிப்பதற்கான வாய்ப்பு உங்களுக்கு குறைந்து காணப்படும். குழந்தைகளின் ஆரோக்கியம் பற்றிய கவலை காணப்படலாம். அதற்காக நீங்கள் பணம் செலவு செய்ய நேரிடலாம். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் நல்ல நாளாக அமைத்து கொள்ளுங்கள். யோகா மற்றும் தியானம் மேற்கொள்வது உங்களுக்கு ரொம்பவே நல்லது அப்படின்னு சொல்லப்படுது.
என்ன நண்பர்களே, பன்னிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்கள் பற்றி தெரிஞ்சிருப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.